ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம மலையடி மலைப்பாளையத்தில் நம்ம ஊர் கிராமத்து மலையை சுற்றி பார்க்கலாம் இன்றைக்கி வந்திருக்கோம். என்னால் முடிஞ்ச ஒரு லைவ் லைவ் வீடியோ, சின்ன வீடியோவாக போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த மலையிலேருந்து எடுத்து பார்த்தா இது ஊராட்சி கோட்டை மலை தெரியும் பாருங்கள். அப்படி இந்த சைடு பாருங்கள், இது வந்து பெருமாள் மலை. அந்த கடைசியாக தெரியுது பாருங்கள், அது வந்து பெருமாள் மலை. இது பைபாஸ் ரோடு, இது கொச்சின் ரோடு, பெங்களூர் கொச்சின் அந்த பைபாஸ் ரோடு. இது ஜேகேகே காலேஜ். இந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த மலைக்கு வந்து இருக்கிறவங்களுக்கு. ஃபேமிலியோடு நாங்கள் எல்லோரும் மலை ஏறி இருக்கோம். நாங்கள் மலைக்கு அந்த பக்கத்துல இருந்து இந்த சைடு இறங்கி இருக்கோம். கோயிலுக்கு எல்லாம் நாம் வந்து அது நம்ம பெரிய வீடியோவாக அடுத்தது நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம், முழுசாக பார்க்கலாம் நீங்கள். இப்போ இந்த மலையிலேருந்து சும்மா கொஞ்சமாக லைவ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த லொக்கேஷன் காட்டணும்னு ரொம்ப ஆசை. எங்கே? இங்கே தான் வர, இப்போ தான் லைவ் எடுத்துட்டு இருக்கேன். பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது, நிற்கிறதுக்கே பயமாக இருக்குது. இருந்தாலும் காட்டுறோம், நாங்கள் சேஃபாக தான் நிற்கிறோம். ஓகே பாருங்க.